அது என்ன ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஜெராக்ஸ் மிஷினா? இந்த ஜெராக்ஸ் மெசின் ஏன் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் தெரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த ஜெராக்ஸ் மெசின் என்ன பண்ணுது அப்படிங்கிறது, சொன்னதும் செஞ்சதும் ஒன்றுன்னா அது மூளைக்கு வேறு மாதிரி போகும், சொன்னது வேறு செஞ்சது வேறுனா மூளைக்கு வேறு மாதிரி போய் சேரும். தமிழகம் டைம்ஸ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியினுடைய முதல் செய்தியாக நான் சொல்ல வர்றது, இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய காணொலி உங்களுக்கு, நான் ஒரு காணொலி வெளியிட்டவுடன் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொலிக்கும் ஒவ்வொரு காரணம், ஒவ்வொரு ஒரு காணொலிக்கும் இன்னொரு காணொலிக்கும் இடையில் ஒரு தொடர்பு இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று பார்க்காம போயிட்டீங்கன்னா அந்த தொடர்பு உங்களுக்கு விட்டு போச்சுன்னு சொன்னால் அடுத்த காணொலி புரிவது கஷ்டம். அதனால தான் அந்த இதை போட்டிருக்கிறேன். சரி, இப்போ இந்த க இந்த காணொலியில் என்ன அப்படின்னா, உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மெசின் இருக்குது அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். அது என்ன ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஜெராக்ஸ் மிஷினா? அது என்ன ஜெராக்ஸ் மிஷினா என்ன? ஜெராக்ஸ் மிஷின்ங்கிறது வந்து ஜெராக்ஸுங்கிறது அந்த மிஷினோட அடையாளம் இல்லை, காப்பியருங்கிறது உண்மையான பேர், ஜெராக்ஸுங்கிறது வேறு. ஸோ வேறு இல்லை, அது கண்டுபிடித்தவருடைய பேர். ஸோ காப்பியர் அப்படிங்கிறது தான் அந்த இயந்திரத்துடைய பெயர். காப்பியர், காப்பி எடுக்கிறது, பிரதி நகல் எடுக்குது. அப்போ உங்கள் ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒரு ஜெராக்ஸ் மிஷினை வச்சு தான் இறைவன் படைக்க உங்களை படைச்சிருக்கார். அல்லது நம்மளுடைய இயற்கை சக்தி, பிரபஞ்ச சக்தி, நீங்கள் எதை வேணாலும் மீன் பண்ணிக்கோங்க. கடவுள் பெயரோ சக்தியின் பெயரோ இல்லை சக்தியினுடைய வடிவமோ ஏதோ ஒன்று மீன் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜெராக்ஸ் மெசின் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜெராக்ஸ் மெசின் ஏன் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் தெரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த ஜெராக்ஸ் மெசின் என்ன பண்ணுது அப்படிங்கிறதுக்கும் தான் இந்த தொடர். உங்கள் ஊருக்குள்ள ஒரு ஜெராக்ஸ் மெசின் இருக்கின்ற தொடர். இது என்ன காப்பியர்? என்ன காப்பியர்னு சொன்னால் எளிதாக அது உண்மையான பேர். ஜெராக்ஸ் மிஷினே நம்ம க ஒரு வழக்கு சொல், பேச்சு வழக்கில் என்ன இருக்கோ அந்த சொல்லி வச்சுருக்கிறேன். இந்த காப்பியர், இந்த ஜெராக்ஸ் மிஷின் என்ன பண்ணுது? நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் செயல்படுற, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும், நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களையும் ரொம்ப குறிப்பாக கவனிச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிறது ஒன்று, நீங்கள் நினைக்கிறது ஒன்று அப்படின்னு இருந்தால் பெரும்பான்மை அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நடைமுறை வாழ்க்கையில் அதிகம். ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் பேசிட முடியாது, நினச்சதெல்லாம் செஞ்சிட முடியாது. நாம் ஒன்று நினச்சிருப்போம், ஆனால் நம்ம ஒரு இதாக அதை கொஞ்சம் வேறு விதமாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்படி நீங்கள் நினைக்கிறதையும் நீங்கள் செய்கிறதையும் நீங்கள் என்னெல்லாம் சிந்தனை இடத்துல கொண்டு வர்றதையும் ஒரு மெஷின் உள்ளே உட்காந்து காப்பி பண்ணிகிட்டு இருக்கு. நான் விளையாட்டுக்கு சொல்லலை, it's a scientific scientific அது அறிவியல் பூர்வமானது. ஒரு இது காப்பியர் உள்ளே இருக்குது உங்கள் உடம்புக்குள்ளே, எந்த இடத்துல இருக்குது அந்த காப்பியரை எப்படி நான் செய்கிறெல்லாம் காப்பி பண்ணிடுறது அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா இருக்கு. இது எதெல்லாம் இப்போ இதெல்லாம் காப்பி பண்ணுறது, காப்பி பண்ணி அது என்ன செய்ய போகுது, பதிவு பண்ணி வச்சுக்கும். நீங்கள் செய்கிற, நீங்கள் என்ன நினச்சிங்கன்றதையும் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதையும் அது பதிவு பண்ணி வச்சுக்கும் ரெண்டையும். இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பார்த்து, ரெண்டுக்குமான வித்தியாசம் ஒன்று இருக்குது வச்சுக்கோங்க. நம்ம என்ன செயல்பாடு பண்ணுறோமோ அந்த செயலனு அந்த செயலுடைய தாக்கமும் உள்ள ஒரு ரெக்கார்டிங் ஆகுது. நல்லா கவனிங்க, நகல் எடுக்கிறது ஒன்று, ரெக்கார்டரும் இருக்குது. அது அதை தான் முதல்ல ஜெராக்ஸ் மிஷின் வச்சுக்கிட்டேன், அது ரெக்கார்டும் பண்ணி வச்சுக்கோம். ஏன்னா இது புதுமையான ஜெராக்ஸ் மிஷின், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோம், உங்களுக்கே ஞாபகப்படுத்தும். அது நல்லது. நாம் செய்கிற ஒரு செயலை நமக்கு ஞாபகப்படுத்துறது நல்லது. நாம் சொன்ன ஒரு சொல்ல நமக்கு திரும்ப ஞாபகப்படுத்துறது நல்லது. அது ஒரு வகையாக பயன்படும் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மிஷினை கையாளுறதுக்கு இன்னொரு சாஃப்ட்வேர் வந்து நமக்குள்ளே இருக்குது. இது இந்த ஜெராக்ஸ் மிஷினை கையாளுறதுக்கு, ஹேண்டில் பண்ணுறதுக்கு அந்த சக்தியை நம்ம மனிதன் வச்சுக்குவோம். நமக்குள்ள ஒரு மனுஷன் அவன் உட்காந்து என்ன பண்ணுவான், அந்த செயல்பாடு நீங்கள் செஞ்ச செயலுடைய செயல்பாடு காப்பி எடுப்பான். நீங்கள் என்ன சொன்னீங்கன்ற அந்த வார்த்தைகளுடைய நகல் எடுப்பான். நீங்கள் சொல்லிவிட்டு என்ன செஞ்சுருக்கீங்க, ரெண்டு ஒன்றா இருக்கான்னு பார்ப்பான். இல்லையா, இதுக்கு ஒரு வினை எழுதுவான் அவன், அவன் ஒப்பீனியன் எழுதுவான். எழுதி அதை நமக்குள்ளே வைப்பான். இது போய் ஒரு ப்ரோக்ராமாக போய் அமையும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் இருந்துச்சுன்னா, ஒரு வேளை தெளிவாக புரிஞ்சிச்சுன்னா ஓகே, ஒரு சின்ன குழப்பமாக இருந்தால் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற செயல், சாரி நீங்கள் சொல்கிற சொல், நீங்கள் செய்கிற செயல், இந்த ரெண்டையும் நமக்குள்ளே இருக்க ஜெராக்ஸ் மிஷின் காப்பி பண்ணுது, நம்மளுடைய செயல்பாடுகளை ரெக்கார்ட் பண்ணுது. இதை ஒரு சா இது இதை வந்து ஒரு சாஃப்ட்வேர் அல்லது ஒரு மனிதன் என்ன நுண்ண செயற்கை நுண்ண என்ன வேணால் வச்சுக்கோங்க, அது வந்து கா அந்த காப்பி எடுத்து ஒப்பீடு பண்ணி பார்க்குது. இவன் சொன்னதும் செய்யணும் ஒன்றா இருந்தால் ஒரு ஒப்பீனியன் எழுதுது. இவன் சொன்னதும் செஞ்சதும் வேறு வேறையாக இருந்தால், இவன் ஒன்று சொ நினச்சிருக்கான் ஆனால் வேற ஒன்று செஞ்சிருக்கான், இவன் ஒன்று சொல்லியிருக்கான் ஆனால் வேற ஒன்று செஞ்சுருக்கான் அப்படின்னா அது ஒன்று ஒப்பீனியன், அது ஒப்பீனியன் எழுதும்.
இது இந்த ஒப்பீனியன் நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? இந்த ஒப்பீனியன் எப்படி போய் பார்க்குறது? எங்கேயோ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி பார்க்கணுமே. நான் என்ன ஒப்பீனியன் எழுதியிருக்கான்? இந்த ஒப்பீனியனும் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிட்டே வரும். ஸ்டோர் ஆகி என்ன பண்ண போகுது அப்படின்னீங்கன்னா உங்கள் பிரெயினுக்கு போகும். மூளை இருக்கு இல்லையா, அங்கே போகும். சொன்னதும் செஞ்சதும் ஒன்றுன்னா அது மூளைக்கு வேறு மாதிரி போகும். சொன்னது வேறு செஞ்சது வேறுனா மூளைக்கு வேறு மாதிரி போய் சேரும். பாருங்கள், நான் தான் இதுக்கு முன்னாடி என்னுடைய காணொலியில் Pre-programmed Computers, மனிதர்களை வந்து முன்னாலேயே ப்ரோக்ராம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்கள்னு நான் சொன்னேன். ரொம்ப நுட்பமான விஷயம். நான் ஏதோ ஒரு காணொலியில் எனக்கு தெரிஞ்சதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த நுட்பமான விஷயத்தினுடைய ஒரு சதவீதம் கூட இன்னும் நான் சொல்ல முழுமையாக சொல்ல வரல சொல்ல வரல சொல்ல முடியல. அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன். நான் நான் கற்றுக்கிட்டதும் நான் எனக்கு தெரிஞ்ச மொழியில் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் அல்லது புரிபடலப்பா அல்லது இதெல்லாம் என்னப்பா இது அப்படின்னா நீங்கள் க நீங்கள் பின்னூட்டங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கு நான் விளக்கங்கள் சொல்லி அடுத்தடுத்த காணொலியை நான் இன்னும் கொஞ்சம் ஷார்பன் பண்ணிக்குவேன். எனக்கு முழுமையாக புரிஞ்சிருச்சு, ஆனால் அது எப்படி உங்களுக்கு சொல்கிறதுங்கிறதுல வித்தியாசம் இருக்கும் இல்லையா? நான் சொல்கிறது நான் சொல்கிற மாதிரியே போய் எல்லாத்துக்கும் சேரணும். அதுக்கு தான் கொஞ்சம் உங்களுடைய பின்னூட்டங்களை அனுப்புங்க. சரி, இப்படி ஒரு ஜெராக்ஸ் மெஷின் இருக்க, அந்த காப்பி எடுக்குதுன்னு சொல்கிறீங்களே, அது ஜெராக்ஸ் எடுத்து எல்லாம் என்னவோ பண்ணுது, ரெக்கார்ட் பண்ணுது, காப்பி பண்ணுதுலாம் சொல்கிறீங்களே, இதை நாம் பார்க்க முடியுமா? ஏன்னா அது ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகி பிரைனுக்கு வருதுங்கிறீங்களே, அதை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா முடியும். அது எப்படி முடியும் அப்படின்னா, என்னுடைய இன்னொரு காணொலி தொகுப்பு இருக்குது, கடவுச்சொல் மறந்த கணினிகள், அதாவது பாஸ்வேர்டு மறந்து போன கம்ப்யூட்டர்ஸ். அது என்னைக்கு வருது? இது இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வருது. அது ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை வருது. ஒவ்வொருக்குள்ளும் ஒரு மிஷின் உள்ளது அப்படிங்கிறது. இது சாட்டர்டே சனிக்கிழமை தோறும் வருது, அது வியாழக்கிழமை வருது. பாஸ்வேர்டு அது எப்படி பாஸ்வேர்டு இருக்குது? Pre-programmed computers okay. நம்ம எப்போ பாஸ்வேர்டு மறந்தோம்? மறக்கிறோமா? நமக்கு பாஸ்வேர்டு இருக்கிறதே தெரியாது.
நான் கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு போட்டிருக்கேன். கடவுச்சொல் அதாவது கணினி பாஸ்வேர்டு மறந்த கணினிகள்னு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக மறக்கலை, தெரியாது. அந்த கம்ப்யூட்டரில் அந்த கம்ப்யூட்டருக்கு அந்த அந்த கடவுச்சொல் தெரிய மாட்டேங்குது. நான் மறந்ததுன்னு போட்டது ஒரு இதுக்காக. சரி, மறந்ததோ தெரியாமல் போனதோ, என்ன கனவு, என்ன அது, என்ன பாஸ்வேர்டு என்ன, அதை அந்த வீடியோவில் பாருங்கள். வியாழக்கிழமை தோறும் வர வீடியோவில் பாருங்கள். கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பாருங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணுங்கள். தொடர்ந்து அந்த ஜெராக்ஸ் மெசின் என்ன வேலை செய்யுது, ஜெராக்ஸ் மிஷினுடைய அந்த காப்பி, அதிலான காப்பியை யா எங்கே போய் பதிவாகுது, பதிவாகிறத யார் கண்காணிக்கிறாங்க, கண்காணித்து என்ன நடக்குது, இதை ஒவ்வொரு வாரமும் நான் செ எளிமையான தமிழில் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை பாருங்கள், வியாழக்கிழமை அந்த இதை பாருங்கள், செவ்வாய்க்கிழமை தொடர் வருது, எல்லாத்தையும் பாருங்கள். செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை மூணு நாளும் வெவ்வேறு தலைப்புகள் இது வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். உங்களுக்கு புரியா நான் பேசுகிற சங்கதி எதுவும் புரியாமல் இருக்குது அல்லது மறுப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பின்னூட்டங்களில் வெளியிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.